பலார்னு ராதிகாவுடைய அம்மாவை வந்து கோபி அடிச்சிட்டாரு. ஈஸ்வரி பாட்டி வந்து இப்போ ரொம்ப கஷ்டத்துல இருக்கிறாங்க, ரொம்ப வந்து கவலையில இருக்காங்க. நம்ம பெத்த பிள்ளையே நம்மளுக்கு எதிராக சாட்சி சொல்லிட்டானே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப மன வருத்தத்துல இருக்காங்க. ஜெயிலேருந்து ரிலீஸ் ஆகி வந்து வீட்டில் எல்லார்கிட்டயும் வந்து ரொம்ப பாசமாக பேசிகிட்டு இருக்காங்க. இந்த மூணு நாள் வந்து நான் ரொம்ப கவலைப்பட்டேன், உங்களெல்லாம் இதுக்கு மேலே பார்க்க மாட்டேனா, அந்த வீட்டுக்கு வர மாட்டேனா அப்படின்லாம் ரொம்ப நினச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கவலைப்பட்டு தனித்தனியாக எல்லார்கிட்டயும் அழுகுறாங்க. நம்ம பாக்கியா வந்து கட்டி பிடிச்சி அழுகுறாங்க. பாக்கியா நீ இல்லைன்னா இன்னைக்கு நான் வந்திருக்கவே முடியாது, ரொம்ப நன்றி பாக்கியா, உன்னை நான் எவ்வளவோ கஷ்டப்படுத்தியிருக்கேன், நிறைய இடத்துல வந்து உனக்கு சப்போர்ட் பண்ணாமல் இருந்திருக்கேன், என்னை மன்னிச்சிரு பாக்கியா அப்படின்லாம் சொல்லிட்டு பாக்கியா கிட்ட ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க நம்ம ஈஸ்வரி பாட்டி. உடனே நம்ம பாக்கியாவும், அத்தை நீங்கள் அமைதியாக விடுங்க அத்தை, பரவாயில்ல, யாரு நீங்கள் தானே அத்தை என்ன அப்படி பேசுவீங்க, உங்களுக்கு இல்லாத உரிமையா அத்தை, பரவாயில்ல அத்தை அப்படின்லாம் வந்து நம்ம பாக்கியாவும் ரொம்ப உருகி உருகி பேசிட்டு இருக்காங்க. உருகி உருகி பாக்கியா வந்து நன்றி சொல்லிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் வந்து நம்ம ராதிகா வந்து மயு வந்து திட்டுறாங்க. எதுக்கு மயு உனக்கு இந்த வேலை, அம்மாட்ட சொல்லாம நீ கோர்ட்டுக்கு வந்ததுலாம் தப்பு தானே அப்படின்லாம் சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. ஆனா மயு சொல்றாங்க, இல்லம்மா நான் பார்த்தேன், பாட்டி வந்து உங்களை தள்ளவே கிடையாது, நீங்க ஃப்ளவர் வாஷ் தான் வழுக்கி கீழே விழுந்தீங்க, அது எப்படிம்மா மறைக்க முடியும், பாட்டி வந்து ஜெயிலுக்கு போயிட்டாங்கன்னா பாவம் இல்லம்மா, அவங்களுக்கு வயசாயிடுச்சுன்னா அவங்க எப்படிம்மா இருப்பாங்க, அதுவும் வந்து அவங்க பண்ணாத தப்புக்கு எதுக்குமா ஜெயிலுக்கு போகணும் அப்படின்லாம் சொல்லிட்டு மயு பேசுறாங்க. உடனே ராதிகாவுக்கு வந்து மயு பேசுறது வந்து கரெக்டாக தோணுது. சரி மயு நீ பண்ணது கரெக்டு தான், அம்மாவுக்கு வந்து இந்த விஷயம் எனக்கு தெரியாது, இந்த கமலா பாட்டி தான் போய் சொல்லி கேஸ் போட்டுருச்சு மயு, நீ என்னைய தப்பா எடுத்துக்காத அப்படின்லாம் சொல்லிட்டு ராதிகா மயு கிட்ட சொல்றாங்க. உடனே மயு பரவாயில்லம்மா, பாட்டி வந்து பாவம் அவங்களுக்கே உடம்பு சரியில்லைல்ல, அதனால தான்மா நான் பாக்கியா ஆண்டி கிட்ட போய் உண்மையை சொன்னேன், சாரிம்மா நான் தப்பு பண்ணிட்டேனான்னு கேட்குறாங்க. உடனே வந்து ராதிகா இல்லை நீ பண்ணது கரெக்ட் தான் மயு அப்படின்னு சொல்லிட்டு மயுவை கட்டி பிடிக்கிறாங்க. நம்ம கோபிக்கு வந்து மனசு வந்து ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. ஐயோ நம்ம அம்மா வந்து நம்மளே சந்தேகப்பட்டுமே, நம்ம அம்மா தான் தள்ளி விட்டுருப்பாங்க, நம்மளே ஒரு நிமிஷம் நினைச்சோம்ல, அப்ப நம்ம பண்ணது தப்பு தானே, அம்மாக்கு எதிராக நம்ம வந்து சாட்சி வர சொல்லிட்டுமே அப்படின்னு மனசு ரொம்ப உறுத்திக்கிட்டே இருக்கு. சரி நம்ம போய் அம்மா ஒரு வாட்டி பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கியாவுடைய வீட்டுக்கு போறாரு. அங்க பாத்தீங்கன்னா எல்லாரும் வந்து ஃபேமிலியா உட்காந்து பிரியாணி சிக்கனு அது மாதிரி எல்லாரும் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அந்த சமயத்துல தான் வந்து கோபி போறாரு. இல்ல இல்ல நம்ம இப்போ போக தேவையில்ல, கொஞ்ச நேரம் வந்து அப்புறமாவே போவோம், எல்லாரும் நிம்மதியா சாப்பிட்டு முடிக்கட்டும்னு எல்லாரும் வந்து சந்தோஷமா சாப்பிட்டுட்டு இருக்கிறத வந்து வெளியே இருந்து பார்த்து ரசிச்சிட்டு இருக்காரு. அம்மா வந்து இப்பதான் நிம்மதியா இருக்காங்க, நிம்மதி மூணு நாள் கழிச்சு இப்பதான் நிம்மதியா சாப்பிட்றாங்க, சாப்பிட்டோம் நம்ம இங்கேயே நிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சிட்டு எல்லாரும் அவங்கவுங்க ரூமுக்கு போலான்னு பாக்குறாங்க. அப்பதான் வந்து கோபி வந்து உள்ள போறாரு. ஈஸ்வரியை வந்து பாக்குறாரு. நம்ம ஈஸ்வரி பாட்டி வந்து கோபியை பார்த்தோன்னே மூஞ்சி திருப்பிக்கிட்டாங்க. டைனிங் ஹாலில் வந்து மூஞ்சி திருப்பிட்டு உக்காந்துக்கிட்டாங்க.
நம்ம கோபி வந்து அம்மா என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் பண்ணது பெரிய தப்பு தான், உங்களை போய் நான் சந்தேகப்பட்டுட்டேனேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஈஸ்வரி பாட்டிக்கிட்ட மன்னிப்பு கேட்குறாரு. ஆனா நம்ம ஈஸ்வரி பாட்டி என்ன பண்றாங்கன்னா கோபி பிடிச்சி தள்ளி விடுறாங்க. இவ்வளவு பெரிய பிரச்சனை வந்ததே உன்னாலதான், நீ எனக்கு எதிராகவே சாட்சி சொல்றல, உன்னை பெத்து வளர்த்து இவ்வளவு தூரம் நான் ஆளாக்கி விட்டுருக்கேன், ஆனா நான் அப்படி ஒரு தப்பு பண்ணுவேன்னு நீ என்னை நினைச்சிட்டல, எனக்கு எதிராக வந்து நீ சாட்சி சொல்லிட்டல, என்னை வந்து என்னை இந்த வயசான காலத்துல என்னை பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்கன்னு தெரிஞ்சா நீ வந்து எனக்கு சாட்சி சொன்னல, உனக்கு அவ அவ்வளோ முக்கியமாயிட்டா, அவ சொல்றதை தான் நீ நம்பினல, இதுக்கு மேல வந்து எனக்கு நீ பையனே கிடையாது, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு பிடிச்சி தள்ளுறாங்க. எழிலு செழியன் எல்லாருமே இப்ப எதுக்கு நீங்க வந்தீங்க, நாங்க சந்தோஷமா இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காதா, இப்ப நீங்க வீட்டை விட்டு வெளியே போறீங்களா இல்லையா அப்படின்னு வந்து எழிலும் செழியனும் வந்து கேக்குறாங்க. நம்ம தாத்தாலாம் வந்து அடிக்க வராரு, இதுக்கு மேல வந்து நீ ஈஸ்வரியை பார்க்க வந்தீங்கன்னா உனக்கு அவ்வளவுதான்டா மரியாதை, அவ நல்லா இருக்கிறது உனக்கு பிடிக்கலையா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்து கோபி பிடிச்சி செம்ம திட்டு திட்டுன்னு திட்டுறாங்க. கோபி வந்து நீங்க எல்லாம் அமைதியா இருங்க, நான் எங்க அம்மாட்ட தான் பேசணும், எங்க அம்மா என்னை மன்னிச்சிருவாங்க, நான் எங்க அம்மாவை கூட்டிட்டு தான் இந்த இடத்த விட்டு போவேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபி வந்து பிடிவாதமா பிடிச்சிட்டு இருக்காங்க. நம்ம ஈஸ்வரிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துச்சு. ஓ இதுக்கு மேலேயே நான் உன் கூட வருவேன் நீ நினைச்சிட்டு இருக்கியா, ஏன் இன்னும் வந்து அங்க கொண்டு போய் என்னை மறுபடியும் ஜெயில போறதுக்கா, இல்ல வந்து என்னை சாவடிக்கிறதுக்கு என்னை கூட்டு போறியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி பாட்டி கேக்குறாங்க. உடனே கோபி சொல்றாரு, ஐயோ அப்படிலாம் இல்லம்மா, என் கூட நீங்க வந்துருங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கோபி பாவமா கேட்டுட்டு இருக்காரு. இனியாக்கும் பயங்கர கோவம் வந்து, ஏன் டாடி நீங்க இப்படி பண்றீங்க, பாட்டி பாவம் இல்ல, நீங்க பாட்டிக்கு எதிராக நீங்க சாட்சி சொன்னீங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க, உங்களால எப்படி டாடி அப்படி சொல்ல முடிஞ்சது, அப்போ வந்து நீங்க எங்களுக்கும் அப்படிதானே டாடி பண்ணுவீங்க, உங்களுக்கு நாங்க யாருமே முக்கியம் இல்லையான்னு இனியாவும் கேக்குறாங்க. நம்ம ஈஸ்வரி வந்து பயங்கரமா அழுதுகிட்டே இருக்காங்க. ஆனாலும் கோபி வந்து நான் உங்க யார்கிட்டயும் பேசல, நான் எங்க அம்மாகிட்ட பேசிக்கிறேன், எங்க அம்மா என்னை மன்னிச்சிருவாங்கன்னு மறுபடியும் மறுபடியும் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. எழிலும் செழிலனுக்கும் செம்ம கோவம் வந்துச்சு. நீங்க வீட்டை விட்டு வெளியே போறீங்களா இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. ஆனாலும் வந்து நான் உங்க யார்கிட்டயும் பேசல, நான் எங்க அம்மாட்ட பேசிக்கிறேன்னு கோபி பிடிவாதமா நிக்கிறாரு. உடனே வந்து பாக்கியா வந்து போதும், நீங்க பண்ண பிரச்சனை எல்லாம் போதும், நீங்க வீட்டை விட்டு வெளியே போங்க, இதுக்கு மேல நீங்க அத்தையை பார்க்காம இருக்கிறது தான் நல்லது, ப்ளீஸ் போங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம Baakiyalakshmi யும் சொல்றாங்க. உடனே பாக்கியாவை பிடிச்சி கோபி, நீ யார் இதை சொல்றதுக்கு, அவங்க என்னுடைய அம்மா, என் அம்மா சொல்லட்டும், என் அம்மா என்னை மன்னிச்சிருவாங்கன்னு கோபி வந்து பாக்கியா கிட்ட சொல்றாங்க. நம்ம ஈஸ்வரிக்கு வந்து கோவம் வந்துருச்சு. யாரு, நான் உனக்கு அம்மாவா, இப்பதான் நான் உனக்கு அம்மாவா கண்ணுக்கு தெரியறேன்னா, கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னல, இவங்களும் வந்து புடிச்சு தள்ளியிருப்பாங்கன்னு நானும் சந்தேகப்படுறேன்னு சொன்னல, அப்ப அம்மாவா தெரியலையா, வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஈஸ்வரி வந்து கோபியை புடிச்சு தள்ளி விடுறாங்க.
நம்ம கோபிக்கு வந்து பயங்கர ஷாக் ஆகுது. நம்ம அம்மா நம்மள இப்படி பேசிட்டாங்களே அப்படின்னு ரொம்ப ஷாக்காக பார்த்துக்கிட்டே இருக்கிறாரு. நான் தெரியாம பண்ணிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் உங்க பையன் தானேம்மா அப்படின்னு காலில் விழுந்து கதறி கதறி அழுகுறாங்க. இருந்தாலும் வந்து நம்ம ஈஸ்வரி வந்து இல்லை, இதுக்கு மேலே வந்து உன்னை நான் மன்னிக்கவும் மாட்டேன், நீ பண்ணதை வந்து மறக்கவும் மாட்டேன், இந்த வீட்டை விட்டு வெளியே போடா அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனாலும் நம்ம கோபி வந்து இல்லைம்மா நான் போக மாட்டேன், நான் உங்கள் பையன் தானே, நான் உங்கள் பையன் தானே, என்னை மன்னிக்க மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அழுது கெஞ்சி கேட்டுக்கிட்டே இருக்காங்க. நம்ம ஈஸ்வரிக்கு வந்து பயங்கர கோவம் வந்துருச்சு. நீ என் பையன் கிடையாதுடா, நான் தான் சொல்கிறேன்ல, எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. கோபிக்கு வந்து என்ன ஒரு பொண்ணு அப்படின்னு யோசிக்கிறாங்க. உடனே வந்து நம்ம ஈஸ்வரி சொல்கிறாங்க, ஆமாடா எனக்கு இருக்கிறது ஒரே ஒரு பொண்ணு தான், அதுவும் பாக்கியா தான் என்னுடைய பொண்ணு அப்படின்னு சொல்லும் போது பாக்கியாவுக்கு வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஊறி போட சிரிச்சு பார்க்குறாங்க. ஆனால் நம்ம கோபிக்கு வந்து குண்டை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. கோபி வந்து அழுதுகிட்டே வந்து பார்க்குறாரு, பாக்கியா பார்த்து முறைக்கிறாங்க. நம்ம ஈஸ்வரி வந்து என்ன பண்றாங்கன்னா கிச்சனுக்கு போய் ஒரு குடம் தண்ணி தூக்கிட்டு வந்து தலையிலே ஊத்திக்கிறாங்க. நான் உன்னை வந்து தலை முழுகிட்டேன், இதுக்கு மேலே நீ எனக்கு பையனே கிடையாது, போடா அந்த வீட்டை விட்டு வெளியே அப்படின்னு சொல்லிட்டு கோபியை வந்து துரத்தி அமுச்சிடுறாங்க. வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து இதுக்கு மேலே இந்த சைடே வரக்கூடாது, அம்மானும் வரக்கூடாது, யாருன்னும் வரக்கூடாது, உனக்கு இந்த வீட்டில் இருக்கிற எல்லா உறவும் முறிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்லி கோபி வந்து வீட்டை விட்டு அமுச்சிடுறாங்க. கோபியும் வந்து ரொம்ப கஷ்டத்தோட மன கஷ்டத்தோட கவலையோட வந்து போறாரு. கோபியோட ஃப்ரெண்டை பார்க்க போறாரு. நல்லா குடிக்கிறாரு. கோபி வந்து அவர் ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாத்தையும் சொல்லி சொல்லி அழுகுறாரு. எங்க அம்மாவை நான் சந்தேகப்பட்டுட்டேன்டா, அம்மாவுக்கு எதிராக நான் வந்து கோர்ட்ல சாட்சி சொல்லிட்டேன், இதுக்கெல்லாம் காரணம் வந்து இந்த ராதிகாவுடைய அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு கோவமா வந்து ராதிகாவுடைய வீட்டுக்கு போறாரு. போய் காலிங் பெல் அடிக்கிறாரு. அடிச்சு ராதிகாவை வந்து கேள்வியான கேள்வி கேட்கறாரு. எங்க அம்மா மேலேயே பொய் கேஸ் கொடுக்குறியா, நீ எவ்வளோ திமிரு, ஒரு நிமிஷம் வந்து நானே எங்க அம்மாவை தப்பா நினைச்சிட்டேன் ராதிகா, உனக்கு ஏன் இந்த வேலை, எங்க அம்மாவை பிடிக்கலன்னா நீ வந்து ஸ்ட்ரெயிட்டா வந்து சண்டை போட்டிருக்கலாம், குறை சொல்லியிருக்கலாம், அதுக்கு நீ வந்து அவங்கள பொய் கேஸ் கொடுத்து நீ போலீஸ் ஸ்டேஷன்ல தான் அனுப்பணுமா, அதுவும் அவங்க வயசான காலத்துல அவங்களுக்கு உடம்பு முடியாதுன்னு தெரிஞ்சும் மூணு நாள் அவங்க ஜெயிலில் இருந்தாங்க, சரியா சாப்பிடாம தூங்காம, எங்க அம்மாக்கு ஏதாச்சும் ஒண்ணா இருந்தா நீ என்ன பண்ணுவேன்னு சொல்லிட்டு ராதிகா வந்து கோபி வந்து அடிக்க போறாரு. உடனே வந்து ராதிகாவுடைய அம்மா வந்து நிறுத்துங்க, நீங்க என்ன ஓவரா பண்ணிட்டு இருக்கீங்க, நீ அடிக்க போறீங்க, தப்பெல்லாம் உங்க அம்மா பண்ணிட்டு மையை கூப்பிட்டு பொய் சாட்சி சொல்ல வச்சுட்டு எல்லா நாடகமும் நீங்க பண்ணிட்டு இப்ப வந்து என் பொண்ணை அடிக்க வரீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவுடைய அம்மா சொல்றாங்க. வந்தது பாருங்க கோபிக்கு ஒரு கோவம், எல்லாத்துக்குமே நீ தான் காரணம், வீட்டை விட்டு வெளியே போ, நீ இன்னும் இந்த வீட்டை விட்டு வெளியே போலியா? ராதிகாவுடைய அம்மா பார்த்து கோபி கேள்வியான கேள்வி கேட்கிறாரு. உடனே வந்து ராதிகாவுக்கு கோவம் வந்துருச்சு. கோபி எங்க அம்மா பண்ணது தப்பு தான், அதுக்கு வந்து நீங்க அவங்கள திட்டுவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கோபியை பார்த்து ராதிகா கேட்கறாங்க. உடனேல நான் திட்டுறது இல்லை, உங்க அம்மாவை போட்டு அடிக்கவே செய்வேன்னு சொல்லிட்டு பலார்னு ராதிகாவுடைய அம்மாவை வந்து கோபி அடிச்சிட்டாரு. உடனே ராதிகாவுக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. எவ்வளவு தைரியம் தான் நீங்க எங்க அம்மாவை போட்டு அடிச்சிருப்பீங்க, எங்க அம்மா பண்ணது தப்பு தான், ஆனா உங்க அம்மா பண்ணது கரெக்டா, அந்த குழந்தைய வேண்டாம் வேண்டாம்னு சொன்னாங்கல்ல, அதுவும் அவங்க பேர குழந்தை தானே, எங்க அம்மா வந்து பார்க்காம உங்க அம்மா தான் தள்ளி விட்டாங்கன்னு நினைச்சாங்க அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா வந்து அவங்க அம்மாவுக்கு சப்போர்ட் பண்றாங்க.
கோபிக்கு வந்து இருந்தாலும் கோவம் அடங்கவே இல்லை. போய் கேஸ் கொடுத்து எங்கள் அம்மா வந்து உள்ள தள்ள பார்த்தீங்களா நீங்கள் ஜெயிலுக்குள்ள, உங்களை நான் சும்மாவே விட மாட்டேன் அப்படின்னு கழுத்து பிடிச்சி நெருக்க போறாரு. உடனே ராதிகாவுக்கு வந்து கோவமான கோவம் வந்துருச்சு. உடனே கோபி வந்து நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க வெளியே போங்கன்னு ராதிகாவுடைய அம்மாவை பார்த்து சொல்லிக்கிட்டே இருக்காங்க. உடனே ராதிகாவுக்கு ரொம்ப கோவம் வந்து, எதுக்கு கோபி எங்கள் அம்மா இந்த வீட்டை விட்டு வெளியே போகணும், நீங்கள் இந்த வீட்டை விட்டு வெளியே போங்க, இது என்னுடைய வீடு அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா சொல்கிறாங்க. கோபி வந்து ரொம்ப ஷாக் ஆகி பார்க்குறாங்க. ஓ, உன்னோடைய வீடா ராதிகா இது, அப்போ இது நம்ம வீடு கிடையாதா, என் வீடு கிடையாதா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகாவை பார்த்து கேட்குறாங்க. உடனே வந்து ராதிகா சொல்கிறாங்க, ஆமாம் இது வந்து என்னுடைய வீடு, நான் தான் காசு கொடுத்து வாங்கி வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு கோபியை பார்த்து சொல்கிறாங்க. ஓகே ராதிகா, இந்த வீட்டை விட்டு நான் வெளியே போயிடுறேன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு வெளியே போயிடுறாரு. ஆனால் எங்கே போகிறது என்ன பண்ணுறதுனே தெரில. அந்த வீட்டுக்கும் போக முடியாதவன் இந்த வீட்டுக்கும் போக முடியாமல் தலைவர் எங்கே போவார்னு தெரில. கோபிக்கு இதெல்லாம் தேவைன்னு நினைக்கிறவங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க.